எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து எங்களோட தம்பி திங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் தம்பி பால்வாடியில் படிச்சிருந்தான். இப்போ என்னோட ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க எங்கள் அம்மா அப்பா. அம், அப்புறம் அப்புறம் இந்த மாதிரி ஃபீஸ் கட்டிட்டோம் நாங்கள். புக்கு, ஜாமெட்ரி பாக்ஸ் வந்து ஒரு கடையில் வாங்கிட்டோம். அம், அப்புறம் வாட்டர் can, snacks டப்பா, அம், இதெல்லாம் வாங்கிட்டோம். இப்போ பார்க்கலாம் வாங்க. இது வந்து புக்ஸு நான் தந்து காமிக்கிறேன். இது வந்து ரஃப் நோட்டுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் தமிழ் நோட்ஸு, இது Tamil English books, English notes. அப்புறம் இது வந்து மேக்ஸ் நோட்ஸு. இங்கே பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம புக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து புக்கு. இந்த மாதிரி சின்ன பசங்களுக்குலாம் இப்போ சேர்றாங்கல்ல, இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க ஃபீஸ் கட்டினாங்கன்னா. அப்புறம் இன்னொரு இந்த மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இங்கே பாருங்க. அப்புறம் இன் அப்புறம் இன்னொன்று இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து தம்பி தான் எழுதணும். இங்க பாருங்க. அப்புறம் இன்னும் நாலு புக் இருக்கு. இங்க பாருங்க. ஆ, இதுதான் சொன்ன ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டீ டீச்சர்ஸ் வந்து எங்கள் ஸ்கூலில் இருக்காங்கல்ல, அந்த டீச்சர்ஸ் வந்து எங்கள் தம்பி அஹ், எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் தம்பி கற்றுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ புக்ஸ் பற்றி பார்த்தா இப்போ பார்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி இதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பேக், இந்த பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பேக் பிடிச்சிருக்கா? இந்த கலர்லாம் இந்த டிசைன்ஸு பிடிச்சிருக்கா? அப்புறம் இந்த லஞ்ச் பேக் பாருங்கள், இதுவும் பிடிச்சிருக்கா? எனக்கும் இந்த மாதிரி தான் வாங்கினாங்க. அது வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்னோட தம்பி இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எப்படி க்யூட்டாக இருக்குல்ல. அப்புறம் தம்பி இது இந்த மாதிரி வாட்டர் can. இது வந்து இனிஷியல் ஒயிட் கலரில் போட்டது.
அடுக்காங்க ஆடு.
அப்புறம் என்னுடைய வா- என்னுடைய தம்பிதும் இந்த மாதிரி தான் இருக்கும், எந்தும் இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வாட்டர் can வந்து இந்த வேற, தம்பிதும் வேற. இப்படி இப்படி ஓப்பன் பண்ணது. அப்புறம் தம்பிக்கு வந்து இந்த கார் இந்த கார் இந்த கார் ஜாமெட்ரி பாக்ஸ் தான் கேட்டான். அதனால நாங்கள் வாங்கி கொடுத்துட்டோம். இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சா ரெண்டு திங்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவன் எலைசரும் ஷார்ப்னரும் எங்கேயோ தொலைச்சி விட்டான். அதனால் ஷார்ப்னர் ஷார்ப்னரும் பென்சிலும் இங்கே தான் இருக்குது. அப்புறம் இந்த கார் பாக்ஸ் பிடிச்சிட்டுனா ஒரு கமெண்ட் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys, you all. Bye.